ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ், அதாவது 1 to 5th standard handle பண்ணக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கான appointment exam May month 2026 May month நடக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ இதை தான் ப்ரீவியஸ் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான online classes and test batch நம்மளோட Athiyan Institute சார்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம். டிசம்பர் 22ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் பற்றி அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பப்ளிஷ் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்மளுடைய ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஆன்லைன் கிளாஸஸ்க்கு இந்த டிஸ்பிளேல தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சுக்கு இன்னொரு நம்பர், ரெண்டுமே தனித்தனி நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ டெஸ்ட் பேட்சை பொறுத்த லெவலில் எப்படி இருக்க போகுது, ஷெடியூல் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம டிசம்பர் 22ஆம் தேதி இந்த டெஸ்ட் பேட்சை ஸ்டார்ட் பண்ணுறோம். இனிஷியலாக மொதல் ஒரு 120 நாட்களுக்கு, சரிங்களா, ஏப்ரல் மந்த் மிடில் வரைக்கும், சரிங்களா, நமக்கு ஒரு 120 டேஸ்க்கு நம்ம இந்த பிளான் கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் மொத மொத இந்த SGT படிக்க போகிறவங்களுக்கு ஒரு நல்ல டைம். அந்தளவுக்கு நம்ம ஷெடியூல் கொடுக்குறோம், அவ்வளோ ஃப்ரீயாக ரிலாக்ஸாக படிக்கிறதுக்கு. உங்களுக்கு தெரியும், நோட்டிஃபிகேஷன் வந்துட்டால் வேகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ மே மந்த் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். இன்கேஸ் அதுவுமே தள்ளி போகிறது ரொம்ப நல்லது. ஒரு 2 months 3 months நமக்கு தள்ளி போகுது. இன்கேஸ் ஜூலை ஆகஸ்ட்டில் நடக்குது, செப்டம்பரில் நடக்குதுன்னா கூட நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஏன்னா அங்கிட்ட ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா இது உங்களுக்கு தெரியும், இது வந்து அப்பாயின்மெண்ட் எக்ஸாம். கட் ஆஃப் மார்க்கை ரீச் பண்ணால் தான் நம்ம போஸ்டிங் போக முடியும். இல்லைன்னா திரும்ப திரும்ப இந்த எக்ஸாமை நம்ம எழுதிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், இது வந்து 12th முடிச்சு டீச்சர் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணவங்க, 2 வருஷம் டிப்ளமோ முடித்தவங்க, டீச்சர் ட்ரைனிங் டிப்ளமோ முடித்தவங்க ஆசிரியர் தகுதி தேர்வில் Paper 1 பாஸ் பண்ணிவிட்டு இதுக்கு அப்ளை பண்ணணும். சரிங்களா? ஸோ அதை பற்றி தெரியாதவங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிள் என்ன அப்படின்னா, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும், ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 TET exam paper 1 pass பண்ணவங்க மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். ஓகே, ஸோ அவங்க எழுதக்கூடியது. சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாமில் நம்ம கட் ஆஃப் எடுத்துகிட்டா டேரெக்டாக போஸ்டிங் கொடுத்துருவாங்க.
போஸ்டிங் வந்து லாஸ்ட் இயர் வந்து 2768 போஸ்டிங்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த இயர் மினிமம் 1500 வரணும். 2024 இப்போ லாஸ்ட்டாக எக்ஸாம் நடந்துச்சு. இப்போ அடுத்து 2026 எக்ஸாம் நடக்க போகுது. ஓகே, ஷெடியூல் பாருங்கள். ஆக்சுவலி இது பாருங்களேன், ஷெடியூல் நல்லா டைம் கொடுத்துருக்கோம். இப்போ டிசம்பர் 22ஆம் தேதி டெஸ்ட்டு 1 என்னது, தமிழ் 6th standard full test கொடுக்குறோம். சரி, என்ன சார் ஃபுல் டெஸ்ட்டாக வச்சிட்டிங்க? ஆமாம், உங்களுக்கு ஃபுல்லாக டைம் கொடுத்துருக்கோம் இல்லையா? அப்போ இந்த வீக் ஃபுல்லாக இருக்குது. இப்போ கம்மிங் வீக் மண்டேலேருந்து சண்டே வரும் கிட்டத்தட்ட 7 டேஸ் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம ஷெடியூல் படியுமே மினிமம் 4 டேஸ், 3 டேஸ் படிக்கிறதுக்கு கேப், 4th டே தான் உங்களுக்கு டெஸ்ட்டு நடக்க போகுது. ஒரு நாளைக்கு 2 இயல், வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் மார்னிங் ஒரு இயல் படித்தா போதும், ஈவினிங்கில் ஒரு இயல் முடித்தா போதும், 2 இயல். ஸோ வேலைக்கு போயிட்டே படிக்கிறதுக்காக தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இன்கேஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வேலையை ஸ்கிப் பண்ணிட்டு ஃபுல் டைமாக உட்காந்து படிக்கும்போது உங்களுக்கு ரிவிஷன் பண்ண வசதியாக இருக்கும். ஓகே, பாருங்கள், டிசம்பர் 22ஆம் தேதி டெஸ்ட்டு 1 என்ன அப்படின்னா தமிழ் 6th standard ஃபுல்லாக டெஸ்ட் வைக்கிறோம். 100 கொஷின், 100 கொஷின் இருக்க மாதிரி ஒரு டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ அடுத்து இங்கிலீஷில் ஒரு 3 டேஸ் உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் கொடுத்துருக்கோம். 4th டே நல்லா புரிஞ்சுக்கோங்க, 3 டே மட்டும் இல்லை, 4th டே தான் அடுத்த டெஸ்ட்டு நடக்க போகுது. டெஸ்ட் நம்பர் 2 பாருங்கள், இங்கிலீஷ் வந்து 6th standard full test நடக்கும். ஸோ 4th டே எப்பயுமே நம்ம டெஸ்ட் எப்படி கொடுப்போம் அப்படின்னா, இந்த ஷெடியூல் டேட் இருக்கு இல்லையா, இப்போ டிசம்பர் 22ஆம் தேதி முதல் டெஸ்ட்டு எப்போனா அன்னைக்கு டேட்டில் ஈவினிங் 6:30க்கு உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுப்போம். ஈவினிங்கில் தான் உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். சார் அந்த டைம் தான் எழுதணுமானா இல்லை, அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன், அது நீங்கள் எப்போனாலும் எழுதிக்கலாம். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஷெடியூல் அன்னைக்கு ஈவினிங் 6:30க்கு தான் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அப்போ இங்கிலீஷ் பாருங்கள், அன்னைக்கு ஈவினிங் 6:30க்கு தான் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் லீவ் கொடுத்துருக்கோம். ஷெடியூல் டெஸ்ட்டு அன்னைக்கு டேவும் உங்களுக்கு டைம் இருக்குது, ஈவினிங்கில் தான் டெஸ்ட் எழுத போகிறீங்க. மொத்தம் 4 நாள் டைம் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ 4 நாளில் நீங்கள் டெய்லி மார்னிங் ஈவினிங் மட்டும் படித்தா போதும், இடையில வேலைக்கு போனீங்கனாலும். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அடுத்தது ஒரு 2 டேஸ் கேப், தேர்டு டே வந்து மேக்ஸில் ஒரு டெஸ்ட். என்ன டெஸ்ட் அப்படின்னா 2 டாபிக் மேக்ஸ் மட்டும். சப்ஜெக்ட் எப்பயுமே லாங்குவேஜ் உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் கொடுத்துருவோம். சப்ஜெக்ட்ஸ் மேக்ஸ் சயின்ஸு சோசியல்லாம் டாபிக் வைஸ் தான் கொடுப்போம், ஹெட்டிங்ஸு. இப்போ மேக்ஸ் பாருங்கள், நம்பர் சிஸ்டம் அப்படின்ற டாப்பிக்கும் ஏபிஜிபி அதாவது கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர்னு 10th ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஸோ அப்போ எண்ணியலும் இந்த கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் 2 டாப்பிக்கையும் சேர்த்து நீங்கள் எழுதணும். உங்களுக்கு மொத்தம் 3 நாள், அன்னைக்கு டெஸ்ட் அன்னைக்கு டேவையும் சேர்த்து 3 நாள் டைம் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு, நம்ம Free maths classes வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் உங்களுக்கு கொடுப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு புக் சம்ஸையும் பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், சயின்ஸ் சப்ஜெக்ட் மெயினான சப்ஜெக்ட் வரும்போது மொத்தம் 5 நாள், அதாவது டெஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு 4 நாள், டெஸ்ட் அன்னைக்கும் சேர்த்து மொத்தம் 5 நாள் டைம் கொடுக்குறோம். இப்போ பாருங்களேன், சயின்ஸு டெஸ்ட் நம்பர் 4 பாருங்கள், சயின்ஸு பிசிக்ஸ் 1 to 5. இந்த பிசிக்ஸ் 1 to 5னா என்னன்னு தெரியல நமக்கு, நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஒவ்வொன்றும் பிசிக்ஸில் மொத்தம் 10 டாபிக்ஸ் படிக்கணும். அது என்னென்ன டாபிக்ஸ் சொல்லி வீடியோலாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இங்கே டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க இல்லை SGT படிக்கணுன்றவங்க இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த பிசிக்ஸ் 1 to 5ன்றதுக்கு ஒரு வீடியோ இருக்குது. நான் வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அது மொத்தம் 10 ஹெட்டிங்ஸ் இருக்குது SGTக்கு. நீங்கள் அந்த 10 ஹெட்டிங்ஸ் படிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு முதல் ஹெட்டிங் மெஷர்மெண்ட்ஸ், அளவீட்டியல் அப்படின்ற டாபிக். அதே மாதிரி ஒளியியல், சவுண்டு, அதே மாதிரி லைட்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெட்டிங்காக இருக்கும். அதில் ஒரு 5 ஹெட்டிங் படிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ஹெட்டிங் படித்தாலும் போதும். 5 நாள் இருக்குது. 5 நாள் சேர்த்து நீங்கள் 5 ஹெட்டிங் படிச்சுட்டு நீங்கள் அந்த டெஸ்ட் எழுத. ஒவ்வொரு ஹெட்டிங்கும் 6த்துலேருந்து 10th வரையுமே இருக்கும். நீங்கள் சயின்ஸை பொறுத்தளவு 10th standard வரை படித்தா போதும். நம்ம இந்த SGT எப்படி படிக்கணும், எந்தெந்த ஸ்டாண்டர்டில் படிக்கணும், இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதில் நான் டெஸ்ட்டை பற்றி மட்டும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன், கவனிச்சுக்கோங்க. ஸோ அப்போ பிசிக்ஸில் 1 to 5 5 heading இருக்குது. அந்த 5 ஹெட்டிங் ஒவ்வொரு ஹெட்டிங்குமே 6த்துலேருந்து 10th வரையுமே சில ஹெட்டிங்ஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஹெட்டிங் படிச்சுட்டு 5 ஹெட்டிங்கையும் சேர்த்து நீங்கள் 5th டே 5 நாள், மொதல் 4 நாள் லீவு, அதாவது படிக்கிறதுக்கு டைமு. ஸோ 5th டே நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே இவ்வளோ டைம்க்கு எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸாமுக்கு நமக்கு இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, பிளானரில் இல்லை. பிளானர்லேயே வரும்போதுமே நமக்கு ஜனவரியில் தான் பிளானர் வரும். ஸோ அப்போ உடனே ஃபஸ்ட்டே எக்ஸாமாக கொடுக்குறாங்கனாலும் மேலே தான் நமக்கு எக்ஸாம் நடக்கணும். ஸோ அப்போனா மட்டும்தான் இந்த டைம் கிடைக்கும் நமக்கு. அடுத்து நீங்கள் இந்த அடுத்து கொஞ்சம் டிலே பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்து எக்ஸாம் டக்குன்னு நோட்டிஃபிகேஷனே வந்துருச்சுனாலும் அந்த டைம் பீரியட் வந்து ஒரு 90 நாட்கள் தான் கிடைக்கும். அப்போ இவ்வளோ டீட்டெயிலாக உங்களால் படிக்க முடியாது. ஓகே, ஸோ அதனால் இப்போ நல்லா யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அவசியம் இல்லை. ஆல்ரெடி படித்தவங்களாக இருந்தாலுமே இந்த ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி இந்த ஷெடியூல் படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது test number 5 social science. So social சயின்ஸுக்கும் அதேமாதிரி மொதல் ஒரு 4 நாட்கள் லீவு, ஸோ சாரி படிக்கிறதுக்கு டைம் கொடுத்துருக்கோம். 5வது நாள் தான் சோசியல் டெஸ்ட் வைக்கிறோம். அன்றைக்கி ஈவினிங் தான் உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். சோசியலில் ஹிஸ்ட்ரியில் ஒரு 5 டாபிக், 1லேருந்து 5 டாபிக். நான் சொன்ன மாதிரி சோசியல் ஹிஸ்ட்ரி என்னென்ன டாபிக் படிக்கணுன்ற வீடியோ இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ 1 to 5 எக்ஸாம்பிளுக்கு முதல் டாபிக் what is history, வரலாறு என்றால் என்ன, வேத காலம், ஸோ அதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வரும், அதை பற்றி படிக்கணும். ரெண்டாவது ஹெட்டிங் சிந்து சமவெளி நாகரிகம், 6th 9th 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது, சரிங்களா. அதே மாதிரி மூணாவது ஹெட்டிங் டெல்லி சுல்தான்கள், மராத்தியர்கள், முகலாயர்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 ஹெட்டிங் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஹெட்டிங்னு வச்சு படித்தாலும் 5 நாள் 5 ஹெட்டிங் படித்து நீங்கள் எழுதுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் அடுத்து பழையபடி தமிழ் ஒரு 3 நாள் படிக்கிறதுக்கு டைம், 4th டே தான் தமிழ் டெஸ்ட்டு இருக்கும். ஸோ அப்போ 7th standard full test. ஒரு நாளைக்கு 2 இயல்கள், காலையில் ஒரு இயல், ஈவினிங் ஒரு இயல்னு படிச்சிக்கினாலும் 4 நாளில் உங்களால் 7th standard ஃபுல்லாக கவர் பண்ண முடியும். ஓகே, ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இதே மாதிரி தான் நம்ம இந்த டெஸ்ட்டு ஃபுல்லாகவே இருக்க போது. இந்த டெஸ்ட்டுக்கான PDF link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த டைம் இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு தான் இவ்வளோ டைம் கிடைக்கும், ஃப்ரீயாக படிக்க முடியும். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வர SGT எக்ஸாமும் நல்லபடியாக எழுதி நல்ல கட் ஆஃப் எடுத்து வேலைக்கு போக முயற்சி பண்ணுங்கள். ஓகே, SGT எக்ஸாமில் நம்ம test batch எப்படி சார் இருக்கும் அப்படின்னா கவனிங்க. அதாவது நம்ம வந்து ஆன்லைன்லேயும் கொடுப்போம், 2 மெத்தடில் இந்த test batch கொடுக்குறோம். ஆன்லைன்லேயும் கொடுக்குறோம், பிடிஎஃபாகவும் கொடுக்குறோம். அது என்ன சார் ஆன்லைன் அண்ட் PDF அப்படின்னா கவனிங்க. எங்களோட வெப்சைட்டில் உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவோம். ஸோ அதை லாகின் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். டெட் எக்ஸாம்லாம் முன்னாடி எழுதிருப்பீங்களா ஆன்லைனில், அது மாதிரி கொஷின் ஷோ ஆகும். இப்போ 100 கொஷின் 100 கொஷின் ஷோ ஆகும். நீங்கள் ஆன்சரை செலக்ட் பண்ணணும். கடைசியாக ஃபைனல் சப்மிட் கொடுத்து ரிசல்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ அப்போ ஆன்லைன் டெஸ்ட்டு நீங்கள் எழுதும்போது ரிசல்ட்டு பார்த்துக்கலாம். அந்த ரிசல்ட்லாம் நீங்கள் எத்தனாவது ரேங்க்கில் இருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட் எழுதுனவங்க எத்தனாவது ரேங்க்கில் இருக்காங்க, நீங்கள் எத்தனாவது இருக்கீங்க, உங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டில் பார்த்துக்க முடியும். ஸோ அதுக்காக தான் ரேங்க் லிஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சார் எங்களுக்கு ஆன்லைன் செட் ஆகாது, PDF தான் வேணும்னு சில பேர் சொல்வீங்க. ஸோ PDF டெஸ்ட்டாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு மெத்தட் ஆன்லைன்லேயே எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா ரிசல்ட் வந்துடும், அதுலேயே ஆன்சர் கீலாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். PDF டெஸ்ட்டாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு மெத்தடுமே கொடுத்துட்றோம். கொஷின்ஸ் வந்து போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு மீடியம்லேயும் தான் இருக்கும். லாங்குவேஜை தவிர இப்போ தமிழ்னா தமிழில் தான் இருக்கும், இங்கிலீஷ்னால் இங்கிலீஷில் தான் இருக்கும். சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் மூணுமே கொஷின், ஒவ்வொரு கொஷினுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் தான் ஷோ ஆகும். நாங்கள் சொன்ன மாதிரி டெஸ்ட்டு ஷெடியூல் படி அன்னைக்கு டேட்டில், இன்றைக்கி இந்த டெஸ்ட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கோம்ல, அன்னைக்கு டேட்டில் ஈவினிங் 6:30க்கு உங்களுக்கு டெஸ்ட்டு வந்துடும். ஆன்லைனில் நீங்கள் ஆன்லைனில் எழுதிக்கலாம், பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த டெஸ்ட்டு எப்போ வர சார் இருக்கும் அப்படின்னா, ஒன்ஸ் அன்னைக்கு ஷெடியூல் டெஸ்ட்டு வந்துருச்சு அப்படின்னா SGT exam 2026 என்னைக்கு கவர்மெண்ட் நடத்துகிறாங்களோ அன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் அதை என்னைக்குனாலும் எழுதிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் டெஸ்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா இது அப்படியே தான் இருக்கும். உங்களோட கன்வீனியன்ட் டைமில் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ ஓகே, இதை தவறுதலாக பயன்படுத்திக்கக்கூடாது. எப்போனாலும் எழுதிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அந்தந்த டைமில் நீங்கள் ஷெடியூல் படி படித்து எழுதுறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கணும். ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. பிளானரில் ஃபஸ்ட்டு எக்ஸாமாக, ஏன்னா யூஜிடிஆர்பி 2025 பிளானர்லேயே இருக்குது. ஸோ 2026 பிளானரில் வரப்போகிற முதல் எக்ஸாம் லிஸ்ட்டில் SGT இருக்கும். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க, நல்லபடியாக படிங்க. இன்கேஸ் நான் திரும்பவும் சொல்கிறேன், செப்டம்பரில் எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ இருந்து படிக்க போகிறவங்கனால தான் அந்த கட் ஆஃப் மார்க்கை ரீச் பண்ணி இதில் அப்பாயின்மெண்ட் ஆக முடியுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Online classes பற்றி நம்ம எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு இன்னொரு வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்ணுறோம். அதை பார்த்துட்டு நீங்கள் அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி கேட்டுக்கலாம். டெஸ்ட் பேட்ச் வேணுன்றவங்க இந்த ஷெடியூலை பாருங்கள். ஷெடியூலை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா டெஸ்ட்டு வேணும் அப்படின்னா இது பெய்டு டெஸ்ட் வேணுன்றவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, மிச்சப்படி ஆல்ரெடி நல்லா படித்தவங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, ஸோ இவங்களாம் இருப்பீங்க. நீங்கள் புக்ஸை வச்சு இந்த பிளான் படி, டெஸ்ட்டு பிளான் படி இந்த பிளான் ஷெடியூலை மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சு நீங்களாகவே இண்டிவிஜுவலாக ப்ரிப்பேர் பண்ணலாம். எந்த கிளாஸஸ்லையும் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நல்லபடியாக படிங்க. ஆனால் எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும். பிளானர் நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பிளானர் பொங்கலுக்குள்ளே வந்துடும், ஜனவரி 15ஆம் தேதிக்குள்ளே வந்துடும். ஸோ அதை பார்த்துட்டு கூட டைம் ஸ்டார்ட் பண்ணலாம். பட்டு டிலே பண்ணாதீங்க. SGT உங்கள் கனவு அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது. ஓகே, ஆல் the best. நல்லபடியாக படிங்க. Thank you. Next classes வீடியோவில் பார்க்கலாம். Thank you.